வணக்கம். போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்கள் ஆவலோடு எதிர்பார்த்த குரூப் ஃபோர் தேர்வு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. என்ன ஒன்றுன்னா, வேக்கன்சி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் வேக்கன்சி வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். வேக்கன்சி மிகவும் குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லை, நமக்கு தேவை ஒரு சீட்டு தான். அதனால் அந்த ஒரு சீட் நமக்கு தான் அப்படின்னு நம்ம நினச்சி படித்தோம்னா நம்ம கண்டிப்பாக குரூப் ஃபோர் தேர்வு எழுதி ஒரு அரசு பணியில் போய் நம்ம சேரலாம். டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அந்த ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு தொகுதி நாலு பணிகள் அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். ஏன்னா புதுசாக முதல் முறையாக தேர்வு எழுதுறவங்க, புதுசாக ஃபஸ்ட் டைம் எழுதுறவங்க, அவங்களுக்குலாம் சில டவுட் இருக்கும். அதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். அந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஆன்லைனில் அந்த விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது பிற்பகல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டே இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆன்லைனில் சப்மிட் பண்ணணும். ஏதாவது அப்ளிகேஷனில் நம்ம வந்து எரர் பண்ணியிருப்போம், கண்டிப்பாக ஏதாவது தப்பாக டைப் பண்ணியிருப்போம், அதை நம்ம திருத்திக்கலாம். அதுக்கு திருத்துறதுக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முற்பகல் பன்னெண்டு ஒன்றுல இருந்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினொன்று ஐம்பத்தொம்போது பிற்பகல் வரைக்கும் அது கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்தில் ஏதாவது திருத்தம் செய்யணும் அப்படின்னா நம்ம செஞ்சுக்கலாம். அந்த தேர்வு நடைபெறும் நாள் மற்றும் நேரம் கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் ஒன்பதரை மணிலேருந்து பத்தரை பதினொன்றரை பன்னெண்டரை மொத்தம் மூணு மணி நேரம். ஸோ ஒன்பதரைலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் எக்ஸாமு பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ டைம் இருக்குது. இப்போ நாலாவது மாதம், கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு நாள் டைம் இருக்குது. பாஸ் பண்ணுறதுக்கு எழுபத்தைந்து நாள் அப்படின்றது மிகவும் அதிகம். ஏன்னா தமிழ் வந்து பார்த்தீங்கன்னாக்க சிலபஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதை படிச்சுக்கலாம் ஈஸியாக. தமிழில் பாஸ் பண்ணால் தான் நம்ம பொது அறிவும் அந்த ஆப்டிடியூட்டு மென்டல் அபிலிட்டி அந்த பேப்பரும் திருத்துவாங்க. அதையும் பார்த்துக்கோங்க. அது நம்ம பின்னாடி பார்க்கலாம். விண்ணப்பிக்கிறது அது எப்படி அப்படின்னா, அந்த ஒரு முறை பதிவு மற்றும் இணையவழி விண்ணப்பம் அதை நம்ம செய்யணும். ஒன் ஒரு டைம் வந்து நம்ம பதிவு பண்ணிக்கணும். அப்புறம் தான் நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் டாட் ஐஎன் அந்த இணையதளத்தின் மூலயமா போயிட்டு ஒரு முறை ஒன் டைம் ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓடிஆர், அதை நம்ம பதிவு பண்ணிக்கணும். நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அங்கே கொடுத்துட்டு பதிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அப்புறம் நம்ம குரூப் ஃபோருக்கு விண்ணப்பிக்கலாம். அந்த என்னென்ன பதவி என்னென்ன காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கிராம நிர்வாக அலுவலர் காலி பணியிட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. இளநிலை உதவியாளர் பிணையற்றது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அது வந்து ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. இளநிலை உதவியாளர் பிணையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தி ஆறு தனியாக கொடுத்துருக்காங்க. இளநிலை வருவாய் ஆய்வாளரில் வந்து ஒரு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஒரு மேஜர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்டச்சர் டைப்ரைட்டிங் தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கொடுத்துருக்காங்க. சுருக்கெழுத்து தட்டச்சர் நிலை மூணு அது வந்து ஒரு முந்நூற்றி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. இதுதான் அதிகபட்சமான இது. வனக்காப்பாளர் வனக்காவலர் இந்த மாதிரி நிறைய போஸ்ட் இருக்குது. எல்லா போஸ்ட்டுக்கும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேக்கண்ட் மொத்தம். வேக்கண்ட் ரொம்ப கம்மி தான், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. அதுலேயும் அந்த டைப் ரைட்டிங்லாம் போயிடுச்சுன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இருக்கிறதுல நம்ம படித்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டியது தான். அதுக்கு தகுந்த உழைப்பு இருந்தால் சரி, ஈஸியாக நம்ம வெற்றி பெற்றுடலாம். இந்த காலி பணியிடங்கள் வித்தியாசப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எல்லாருமே எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே கேட்டிருக்காங்க, காலி பணியிடங்களை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு ஏழாயிரம் பத்தாயிரம் வேக்கண்ட் இருந்தால் தான் நம்ம எழுதுறதுக்கு நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இருந்தாலும் நமக்கு தேவை ஒரே ஒரு சீட்டு தான், நம்ம அதை அடிக்கிறோம், அவ்வளோதான். அந்த ஒரு சீட் நமக்கு தான். ஸோ வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிற வகுப்பினர், அதாவது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இல்லாத பிற வகுப்பினருக்கு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வயது வந்து விஏஓ கிராம நிர்வாக அலுவலருக்கு இருபத்தோரு வயசு, மற்ற பதவிகள் எல்லாமே பதினெட்டு வயசுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வயது வந்து பார்த்தீங்கன்னாக்க முப்பத்தி ரெண்டு. மாற்றுத்திறனாளிகளுக்கு, முன்னாள் இராணுவத்தினர், ஆதரவற்ற விதவை அவங்களுக்குலாம் வயது வரம்பு சலுகை இருக்குது பிற வகுப்பினருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி வயது வரம்பு சலுகை கொடுத்துருக்காங்க. விஏஓவுக்கு இருபத்தி ஒன்று குறைந்தபட்ச வயது, அதிகபட்ச வயது நாற்பத்தி ரெண்டு அது கொடுத்துருக்காங்க. மற்ற போஸ்ட்டுக்கு எல்லாமே குறைந்தபட்ச வயது பதினெட்டு. பிற்பட்ட வகுப்பினர் பிசி, எம்பிசி அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு, எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னாக்க முப்பத்தி ஏழு அந்த மாதிரி வயது வரம்பு சலுகை கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு, முன்னாள் இராணுவத்தினர், ஆதரவற்ற விதவைகளுக்கு வயது வரம்பு சலுகை இருக்குது. வனக்காப்பாளர், அந்த ஓட்டுநருன்னு கூடிய வனக்காப்பாளர் அந்த மாதிரி போஸ்ட்டு, அந்த ஃபாரஸ்ட் சம்பந்தமான போஸ்ட் போஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க இருபத்தோரு வயசு குறைந்தபட்சம், அதிகபட்சம் முப்பத்தி ஏழு பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு. முன்னாள் இராணுவத்தினர், ஆதரவற்ற விதவைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லாருக்குமே வயது வரம்பு சலுகை இருக்குது. கல்வி தகுதி மற்றும் தொழில்நுட்ப தகுதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கிராம நிர்வாக அலுவலர், அதாவது விஏஓவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதி கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதி அப்படின்றது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டென்த்து ஸ்டாண்டர்ட் பாஸ் தான். இளநிலை உதவியாளர் பிணையற்றது, இளநிலை உதவியாளர் பிணையம் எல்லாத்துக்குமே அதான் குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதி கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது டென்த்து ஸ்டாண்டர்ட் பாஸ். இளநிலை உதவியாளர் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அதே தான் கொடுத்துருக்காங்க. குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதி அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மீதி எல்லா போஸ்ட்டுக்குமே டிகிரி படிச்சிருக்கணும் அந்த மாதிரி போஸ்ட்லாம் கூட இருக்குது. அதெல்லாம் ரொம்ப வேகண்ட் ரொம்ப கம்மி இருக்கிறதுனால நீங்கள் அதை ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த அறிக்கை வெளியிடப்பட்ட நாளான அன்னைக்கு வந்து பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த டைப் ரைட்டிங் அதுக்கெல்லாமே அந்தந்த டைப் சம்பந்தமான அந்த கோர்ஸ் முடிச்சிருக்கணும். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி குறைந்தபட்ச பொது கல்வி தகுதி அப்படின்றது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இடைநிலை கல்வி பள்ளி இறுதி வகுப்பு சான்றிதழ் தேர்வில் தேர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இடைநிலை கல்வி பள்ளி இறுதி வகுப்பு சான்றிதழ் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருந்தால் அதான் வந்து குறைந்தபட்ச பொது கல்வி தகுதி. இந்த வனக்காப்பாளர் இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உயரம், மார்பு சுற்றளவு இதெல்லாம் இருக்கணும். அதெல்லாம் உங்களுக்கு எலிஜிபிளான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம செலக்ட் பண்ணும்போதே அந்த தேர்வுக்கு நீங்கள் தேவையா அப்படின்னு சொல்லி அதை கேட்குது, விண்ணப்பத்தில் கேட்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் தேவைன்னா அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம், அது தேவைன்னா அதை விட்டுடலாம். தமிழ் மொழியில் தகுதி பெற்றிருக்கணும் கண்டிப்பாக. அது எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் உயர்நிலை படிப்பிலையோ அல்லது பட்டப்படிப்பிலையோ தமிழை ஒரு பாடமாக எடுத்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ டென்த் ஸ்டாண்டர்டில், டுவெல்த் ஸ்டாண்டர்டில் அல்லது டிகிரியில் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வந்து தமிழை ஒரு பாடமாக எடுத்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது இருந்தால் தான் நம்ம எக்ஸாம் எழுத முடியும்னு சொல்லியிருக்காங்க. அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி தமிழில் பயிற்று மொழியாக கொண்டு தேர்ச்சி பெற்றிருந்தா கூட ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சொன்ன மாதிரி டென்த்து ஸ்டாண்டர்ட்லையோ டுவெல்த்து ஸ்டாண்டர்ட்லையோ ஏதாவது டிகிரியோ அல்லது பயிற்று மொழியோ தமிழ் மொழியில் படிக்கல அப்படின்னா கூட வேலை கிடச்சி நம்ம ரெண்டு ஆண்டுக்குள்ளே அந்த தமிழ்நாடு தேர்வு ஆணையத்தால் நடத்தக்கூடிய அந்த இரண்டாம் நிலை மொழி தேர்வு, தமிழ் தேர்வு இருக்குது, மொழி தேர்வு, அதில் தேர்ச்சி பெற்றுக்கலாம், ரெண்டு வருஷத்துக்குள்ளே தேர்ச்சி பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எழுதலாம் எல்லாருமே. ஸோ தேர்வு முறை திட்டம் என்ன அப்படின்னா, தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு, அது பார்த்தீங்கன்னா நூறு கேள்வி கேட்பாங்க. அதிகபட்ச மதிப்பெண் நூற்றி ஐம்பது. நூறு கேள்வி ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மதிப்பெண் அப்படின்னா நூற்றி ஐம்பது மதிப்பெண். பொது அறிவு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கேள்வி கேட்பாங்க. திறனறி மற்றும் மனக்கணக்கு நுண்ணறிவு அதில் வந்து ஒரு இருபத்தைந்து கேள்வி கேட்பாங்க, அது ஒரு நூற்றி ஐம்பது மார்க், மொத்தம் முந்நூறு மார்க். தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு ஒரு நூறு கொஸ்டின், பொது அறிவில் ஒரு எழுபத்தஞ்சு, இந்த திறனறி மனக்கணக்கு நுண்ணறிவு அது ஒரு இருபத்தஞ்சு, மொத்தம் இரநூறு கொஸ்டின். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா முந்நூறு மதிப்பெண்கள். தேர்வு நேரம் மூணு மணி நேரம். குறைந்தபட்சம் தொண்ணூறு மதிப்பெண் எடுக்கணும். அது பார்த்துக்கோங்க. எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் தான், கொள்குறி வினா வகை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் நம்ம ஷேர் பண்ணுறது தான், ஓஎம்ஆரில் ஷேர் பண்ணுற அந்த தேர்வு தான் நடைமுறை. இதில் முக்கியமானது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த பகுதி ஆ, அதாவது தமிழில் குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண் நாற்பது பர்சன்டேஜ் அல்லது அதாவது அறுபது மதிப்பெண்ணுக்கு மேலே பெற்றிருந்தால் மட்டும்தான் அடுத்தது அந்த பொது அறிவியும் அந்த மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டு அந்த பேப்பரையும் திருத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் குறைந்தபட்ச மதிப்பெண் நாற்பது பர்சன்டேஜ் அல்லது அறுபது மதிப்பெண்ணுக்கு மேலே நூற்றி ஐம்பதுக்கு அறுபது மதிப்பெண் அது எடுத்திருந்தால் மட்டும்தான் அடுத்தது திருத்துவாங்க. அடுத்த பொது அறிவும் திறனறி தேர்வு மனக்கணக்கு நுண்ணறிவும் திருத்துவாங்க. ஸோ டோட்டலாக தமிழ் மற்றும் இந்த பொது அறிவு, திறனறிவு மற்றும் மனக்கணக்கு நுண்ணறிவு எல்லாத்தையும் சேர்த்து கூட்டி தான் உங்களுக்கு டோட்டல் மதிப்பெண் போடுவாங்க. தமிழ் மதிப்பெண்ணையும் கணக்கில் எடுத்துக்குவாங்க. தமிழில் குறைந்தபட்ச மதிப்பெண் எடுக்கணும், அதாவது அறுபது மார்க் எடுக்கணும். அப்படி எடுத்தால் தமிழ் மதிப்பெண், பொது அறிவு மதிப்பெண், திறனறிவு மற்றும் மனக்கணக்கு நுண்ணறிவு அந்த மதிப்பெண் எல்லாத்தையும் சேர்த்து கூட்டி தகுதி வெளியிடுவாங்க. இந்த தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு அது பார்த்தீங்கன்னா தமிழ் கொஸ்டின், அதனால் தமிழில் மட்டும்தான் கேட்பாங்க. பகுதி ஆ மற்றும் இ இருக்கு இல்லைங்களா, பொது அறிவும் நுண்ணறிவும் அது எல்லாமே தமிழ் ஆங்கிலம் ரெண்டுத்துலேயுமே இருக்கும் கொஸ்டின். ஸோ இந்த தேர்வுக்கான ஆல் டிக்கெட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த T N P S C dot G O V dot I N அதில் தான் வெளியிடுவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம தான் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். நமக்கு குறுஞ்செய்தி வரும், மெயில் அனுப்புவாங்க. அதனால் நம்ம அதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும். நம்ம சரியான செல்ஃபோன் நம்பரை கொடுக்கணும் அப்ளை பண்ணும்போது. மெயில் ஐடியும் சரியான மெயில் ஐடியும் கொடுக்கணும், அது பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா தேர்வாணைய தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க, அதில் நீங்கள் தொடர்பு பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா T N P S C exams dot I N அந்த தேர்வான இணையதளத்தில் தான் நம்ம விண்ணப்பிக்கணும். ஒரு முறை பதிவு கட்டாயம் செய்யணும். O T R one time registration அது பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ நூற்றம்பது ரூபா கட்டணம் செலுத்தி ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அப்புறமா குரூப் ஃபோருக்கு விண்ணப்பிங்க. அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சு குரூப் ஃபோருக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும். யூசர் நேம் பாஸ்வேர்டு மறந்துடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபர்கெட் யூசர் ஐடி பாஸ்வேர்டு அதை கிளிக் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஃபோட்டோ வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஃபிஃப்டி கேபிக்குள்ளே இருக்கணும். கையெழுத்தும் அதுவும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இருபது கேபிக்குள்ளே இருக்கணும். ஃபோட்டோ வந்து நீங்கள் கடையில் சொன்னீங்கன்னா அவங்க சரி பண்ணி கொடுத்துருவாங்க, ஐம்பது கேபிக்குள்ளே கொடுத்துருவாங்க. கையெழுத்து மட்டும் நீங்கள் ஒரு ஒயிட் ஷீட்டில் கையெழுத்து போட்டு அதை உங்களோட செல்ஃபோன்லேயும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி மினிமைஸ் பண்ணிக்கலாம். சைஸ் குறைச்சிக்கலாம். அந்த இருபது கேபிக்குள்ளே இருபது கேபிக்குள்ளே வரல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம செல்ஃபோன்லேயே அல்லது வெப்சைட்டில் போனீங்கன்னா நிறைய ஃப்ரீ ஃபோட்டோ ரீசைசர் இருக்குது. கூகுளில் போய் நீங்கள் டைப் பண்ணினா ஃபோட்டோ ரீசைசர்னு டைப் பண்ணிங்கனாவே அது வரும், நீங்கள் ரீசைஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபோட்டோ எப்படி இருக்கணும் அப்படின்றத அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த சைஸு இருக்கணும் ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவில் கீழே உங்கள் பேர் இருக்கணும், அதையும் பார்த்துக்கோங்க. ஃபோட்டோவுக்கு கீழே உங்கள் பேர் இருக்கணும். அந்த பேருக்கு கீழே அந்த ஃபோட்டோ எப்போ எடுத்தீங்க அப்படின்ற அந்த டேட்டும் இருக்கணும். அவங்களே கொடுத்துருக்காங்க. இந்த மாடலில் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ ஃபோட்டோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கணும், அந்த கழுத்துக்கு கீழே வரைக்கும் இருக்கணும். ஃபோட்டோ கீழே உங்கள் பேர், அந்த ஃபோட்டோ எடுக்கப்பட்ட தேதி இருக்கணும். பேக்ரவுண்டு ஒயிட்டாக இருக்கணும், கலர் ஃபோட்டோவாக இருக்கணும். அதெல்லாம் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தேர்வு மையங்கள் கொடுத்துருக்காங்க. எல்லா மாவட்டத்துலையுமே தேர்வு மையங்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த மாவட்டம் தேவையோ அந்த மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ தேர்வு கட்டணம், அதை ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபா, குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு நூறுரூபா அந்த இணையவழி கட்டணம் நீங்கள் செலுத்தணும். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆல்ரெடி பண்ணவங்க இப்போ வந்து அது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண தேவையில்ல, அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் குரூப் ஃபோருக்கு. இதுக்கு மட்டும் நூறுரூபா கட்டினா போதும். அந்தந்த பிரிவு சேர்ந்தவங்களுக்கு கட்டண சலுகை இருக்குது, அதை பார்த்துட்டு கட்டண சலுகை இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. தேர்வு கட்டணம் ஆன்லைன் மூலியமாக தான் செலுத்தணும் நீங்கள். அதாவது யூபிஐ, கடன் அட்டை, பற்று அட்டை, இணைய வங்கி சேவை, எதன் மூலியமானாலும் நம்ம செலுத்திக்கலாம். முன்னாள் இராணுவத்தினர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயது வரம்பு சலுகை, தேர்வு கட்டண சலுகை எல்லாமே இருக்குது. நீங்கள் அதை ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு அப்புறம் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவங்களுக்கும் வயது வரம்பு சலுகை, தேர்வு கட்டண சலுகை அதெல்லாம் இருக்குது. அதை படிச்சுக்கோங்க என்னென்ன இருக்குது அப்படின்றது. ஆதரவற்ற விதவைகளுக்கும் வயது வரம்பு சலுகை, தேர்வு கட்டண விலக்கு அதெல்லாம் இருக்குது. செக் பண்ணிக்கோங்க யார் யாருக்கு இருக்குது அப்படின்றது. அந்த சன் சம்மந்தப்பட்ட சான்றிதழ்கள்லாம் உங்ககிட்ட இருக்கணும், அது பார்த்துக்கோங்க. தமிழ் வழி கல்வி பயின்றோர் அந்த சான்றிதழை நீங்கள் படித்த ஸ்கூலில் போயிட்டு நீங்கள் வாங்கிட்டு வரணும், அது தேவை. அந்த சான்றிதழ் கண்டிப்பாக தேவை. உங்கள் ஸ்கூல் ஹெச்எம் கிட்ட நீங்கள் வாங்கியிருக்கணும். பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாருக்குமே வயது வரம்பு சலுகை இருக்குது, கட்டண சலுகை இருக்குது. அதெல்லாம் யார் யாருக்கு எலிஜிபிள் அப்படின்றத நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கோங்க. பெண்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குது, அது முக்கியம் பார்த்துக்கோங்க. முப்பது பர்சன்ட் இடஒதுக்கீடு பெண்களுக்கு இருக்குது. அப்போது பெண்கள் வந்து இந்த முப்பது பர்சன்ட் இடஒதுக்கீடுலையும் உள்ளே போயிடலாம். ப்ளஸ்ஸு அதை விட்ட மீதி எழுபது பர்சன்டேஜ் இருக்குது இல்லைங்களா, அந்த எழுபது பர்சன்டேஜ்லையும் பெண்கள் போகலாம். அதனால் பெண்களுக்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்குது. நூறு சதவீதத்தையும் பெண்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சலுகை இருக்குது. அதனால் ஈஸியாக குரூப் ஃபோர் பெண்கள் ஈஸியாக உள்ள நுழைஞ்சிடலாம். திருநங்கைங்களுக்கும் சலுகைகள்லாம் இருக்குது. விளையாட்டு வீரர்களுக்கான சலுகைகளும் இருக்குது. அது இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. என்னென்ன விளையாட்டுக்கு சலுகைகள் அப்படிலாம் கொடுத்துருக்காங்க, அதை யூஸ் பண்ணிக்கோங்க எல்லாருமே. அப்புறம் பாடத்திட்டம், அந்த பாடத்திட்டம் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பாடத்திட்டம் சம்மந்தமாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், வேணா கொடுக்குறேன் நான் நீங்கள் லிங்க்கு.
கீழேயும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தமிழ் வந்து ரொம்ப ஈஸி தான், அது ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். பத்தாம் வகுப்பு தரம் தான். ஆறு டு பத்து புக்கு நீங்கள் நல்லா தரவாக படிச்சிருங்க, உங்களுக்கு அதே போதும். நம்மளும் வீடியோ போடுறோம், நிறைய வீடியோ போட்டிருக்கோம், இன்னும் கூட வீடியோ போட போகிறோம். அது நீங்கள் பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. தமிழில் அந்த குறைந்தபட்ச மதிப்பெண் எடுத்தால் தான் அந்த பொது அறிவு பேப்பர்லாம் திருத்துவாங்க, அது பார்த்துக்கோங்க. தமிழ் பொது அறிவு பேப்பரு, அந்த மனத்திறன் பேப்பர் எல்லாத்தையும் கூட்டி தான் ரிசல்ட் போடுவாங்க. மாற்றுத்திறனாளிகள் எனக்கு வந்து தமிழ் கட்டாய தேர்வு எழுத முடியாது அப்படின்னாக்க ஜென்ரல் இங்கிலீஷ் கூட இருக்குது. அதனால் டிஃப்ரென்ஸ்லி ஏபிள் கேண்டிடேட் மட்டும் ஜென்ரல் இங்கிலீஷ் கூட எழுதிக்கலாம். மற்றவங்க எல்லாரும் தமிழ் கட்டாயம் எழுதணும். பொது அறிவும் பத்தாம் வகுப்பு அந்த தரத்தில் தான் கேட்பாங்க. திறனறிவு மனக்கணக்கும் நுண்ணறிவும் பத்தாம் வகுப்பு தரம் தான். அது ஒரு இருபத்தஞ்சு கேள்வி இருக்குது இல்லைங்களா? தேர்வு சமயத்தில் இல்லை வேறு ஏதாவது பொய்யான தகவல் கொடுக்கறது, தேர்வு சமயத்தில் தேர்வு தேர்வு அறையில் தேவையில்லாத குற்ற செயல்களில் ஈடுபடுறது, இதனால் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு மூன்று ஆண்டு முதல் நிரந்தரமாக கூட உங்களை எக்ஸாம் எழுத முடியாத மாதிரி பண்ண முடியும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அல்லது கவர்மெண்ட் வேலைக்கு எங்கேயுமே போக முடியாத மாதிரி பண்ண முடியும். அதனால் ஜாக்கிரதையாக நடந்துக்கணும். தேவையில்லாத குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது, தேர்வு அறையிலையும் சரி பொதுவாகவும் சரி. ஸோ தேர்வு எழுதி நீங்கள் வெற்றி பெற்றீங்க அப்படின்னா, ரேங்க் லிஸ்ட்டில் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களை அந்த கலந்தாய்வுக்கு கூப்பிடுவாங்க. அரசு வேலையை நம்ம வாங்கிடலாம். ரொம்ப ஈஸி. குரூப் ஃபோர் பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. கொஞ்சம் விடாமுயற்சியாக நீங்கள் படிச்சிங்கன்னா போதும். டைம் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து நாள் இருக்குது. நல்லா படித்து நமக்கு தேவையான அந்த ஒரே ஒரு சீட்டை கரெக்டாக நம்ம எய்ம் பண்ணி அதை நம்ம லாக் பண்ண போகிறோம். அதை லாக் பண்ணி ஏதாவது ஒரு அரசு பணியில் போயிட்டு ஏதோ ஒரு அலுவலகத்தில் அரசு பணியில் போய் நம்ம சேர போகிறோம். அரசு பணியில் போய் அந்த சீட்டில் நீங்கள் உக்காந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு கெத்து தான். அதை நீங்கள் அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும் உங்களுக்கு. அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம். அதை அடைந்தே தீருவோம். நன்றி.